இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது தேவன் யாக்கோபுக்கு தரிசனமாகி கொடுத்த வாக்குத்தத்தங்கள். யாக்கோபு யோசேப்பு மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து யோசேப்புவை எகிப்தியரிடம் விற்று போடுறாங்க. அங்கே போத்திபார் வீட்டில் வேலை பார்த்து அதுக்கப்புறம் சிறைச்சாலையில் போய் மறுபடி தேவன் யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்த மாதிரியே நாட்டில் பெரிய அதிபதியாக மாற்றிட்டார். இப்போ யோசேப்பு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு யாக்கோபு நினச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ கானான்லையும் எகிப்துலையும் பெரிய பஞ்சம் வருது. எகிப்தில் தானியம் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு யோசேப்புடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து யோசேப்புக்கிட்ட வர்றாங்க, அதாவது எகிப்துக்கு வர்றாங்க. இப்போ எகிப்தில் யோசேப்பு இதெல்லாம் தன்னுடைய சகோதரர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவனுடைய அப்பாவையும் கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்கிறாரு. யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறது யாக்கோபுக்கு தெரியப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த வசனத்தை வாசிக்கிறோம். அங்கே அதுக்கு முன்னாடி வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யாக்கோபு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே போய் தனக்குள்ள யாவற்றையும் கொண்டு போய் தேவனுக்கு பலியிடுறாரு. அந்த பலியிட்டதுக்கப்புறம் அன்றைக்கு ராத்திரி தேவன் யாக்கோபுக்கு தரிசனமாகி இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. இப்போ எதற்காக நாம் இதை தியானிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இல்லை ஏதாவது ஒரு குழப்பம் வந்துச்சு, என்ன முடிவெடுக்கணும்னு தெரியாத பட்சத்தில் தேவனுக்கு நம்ம பலியிடணும். நம்மக்கிட்ட இருக்கிற பலி என்ன அப்படின்னா ஸ்தோத்திர பலி அப்படிதான். இப்போ நம்ம பலியிடணும் அப்படிங்கிறது ஆடு மாடுகளெல்லாம் கொண்டு போய் வெட்டி நம்ம பலியிட வேண்டாம். நம்ம சொல்ல வேண்டிய பலி என்ன அப்படின்னா ஸ்தோத்திர பலி. தேவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே நீங்கள் இருந்தீங்கனாலே அது பெரிய பலியாகிறோம். பழைய ஏற்பாட்டில் நம்ம எல்லாரையும் பாருங்களேன், ஆபிரகாமை பாருங்க, எல்லாரையுமே பழைய ஏற்பாட்டில் யாரை எடுத்துக்கிட்டாலும் தேவனுக்கு பலியிடும்போது தேவன் அவங்களுக்கு தரிசனமாகிறாரு. ஆபிரகாம் பலியிடும்போது தான் அங்கே தேவன் தரிசனமாகிறாரு. சாலமோன் பலியிடும்போது தான் தரிசனமாகி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு ஆசீர்வதிக்கிறாரு. நோவா பேழையிலேருந்து இறங்கின உடனே போய் பலியிடுறாரு. ஸோ இந்த பலியிடுறது அப்படிங்கிறது தேவனுக்கு மிகவும் பிடித்தமான காரியம்.
தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் குழப்பமான சுச்சுவேஷனில் ஒரு சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துறது தான். நீங்கள் பலியிடும்போது ஸ்தோத்திர பலியை சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே தேவன் உங்களுக்கு அதற்கு தேவையான பதில்களை கொடுத்துருவார். ஆமீன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறீங்க ஏசப்பா. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அத்தனை மெசேஜும் ஏசப்பா உமக்கு நன்றி சொல்லும் மெசேஜாக மாறணும் ஏசப்பா. அவர்கள் இன்றைக்கு அப்பா உம்மேல் வாஞ்சையோடு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அமேன் உம்மிடம் நம்பி அப்பா ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் ரிக்வெஸ்ட்டையும் அப்பா நீங்கள் இப்பொழுது கேட்டு அவர்களுக்கு பதில் சொல்லுகிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உங்களை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறட்டும் ஏசப்பா. நிறைய வார்த்தைகளப்பா எங்களோடு பேசியிருக்கீங்க ஏசப்பா. அநேக பிள்ளைகள் அப்பா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கலாம்ப்பா. இருதயம் முழுவதும் வேதனையோடு இந்த பிரச்சனையிலிருந்து என்னை யார் தப்புவிப்பாங்க, எப்படி நான் இதிலிருந்து தப்புவிப்பேன், என்னை விசாரிப்பவர் ஒருத்தரும் இல்லையே அப்படிங்கிற பயத்தில் கலக்கத்தில் கண்ணீரோடு இதை கேட்டுட்டு இருக்கலாம் ஏசப்பா. அப்பா இன்றைக்கி அந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு சொல்யூஷனை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. அடுத்து என்ன முடிவெடுக்கணும்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில், ஒரு மனசில் அப்பா தைரியம் இல்லாமல் நான் இந்த வழியில் போகவா, இந்த வழியில் போகவா, இதுக்கு போகவா அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு கன்ஃபியூஷனோடு இதை கேட்டுட்ருக்கலாம்ப்பா. எல்லா பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்குறீங்க ஏசப்பா. ஆமேன். உம்மை நோக்கி வந்து அப்பா ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உமக்கு நன்றி பலி செலுத்தும் போது அப்பா நீங்கள் தரிசனமாகி அவங்க என்ன வழியில் போகணும் அப்படிங்கிறத காட்டுறீங்கப்பா. அவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு சொல்யூஷனை கொடுக்குறீங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தில் பார்க்குறோம்ப்பா, பழைய ஏற்பாட்டில் அத்தனை பேருக்கும் அப்பா நீங்கள் வாக்கு தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுத்துருக்கீங்க ஏசப்பா.
இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உமக்கு நன்றி பலி செலுத்துகிறோம் அப்பா. நீர் பெரியவர் அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். என் மட்டும் எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. சிலுவையில் நீங்கள் எங்களுக்காக செய்து முடித்த காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆமென். சின்ன பிள்ளைகள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆமென். ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை எங்களுக்கு நீங்கள் செய்திருக்கிறீங்க ஏசப்பா. நிறைய பிரச்சனைகளிலிருந்து எங்களை தப்பு வித்திருக்கீங்கப்பா. நிறைய காரியங்களை எங்களுக்காக நீங்கள் செய்து முடித்திருக்கீங்கப்பா. எங்கள் எதிரிகளிடம் எங்களுக்காக யுத்தம் செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. எங்களை அத்தனை விதமான ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பி இருக்கீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் பரிசுத்தரப்பா, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆமென். இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளிடமும் நீங்கள் பேச போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நீங்கள் முடிவு சொல்லுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்க போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பொருளாதார பிரச்சனைகள் நீக்கப்பட்டு மீதம் எடுக்க வைக்க போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இத்தனை வருடம் நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆரோக்கியத்தை சுகத்தையும் நீங்கள் கொடுக்க போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகளை மீட்டெடுக்கிறீங்கப்பா. கெட்ட பழக்க வழக்கங்கள் அமிழ்ந்து போய் வேதனையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிலிருந்து நீங்கள் மீட்டெடுக்கிறீங்கப்பா. சரியான துணையை பா திருமணமாகாத பிள்ளைகள் கண்களில் காட்டுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலையை கிடைக்க வைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு அமேன் கர்ப்பம் தரித்து குழந்தையை பெற பண்ணுறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. பிசாசின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்குறீங்கப்பா. எம்மாதிரியான பிசாசாக இருந்தாலும் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை விட்டு அது வெளியேறுகிறமைக்காய் நன்றி. பிசாசின் கிரியைகளினால் பாதிக்கப்பட்டிருக்கும் பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இருதயத்தில் சமாதானம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்னால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு நீங்கள் சரிப்படுத்துகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. மனநலம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அப்பா நீங்கள் சரியாக்குறீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. யாக்கோபு எகிப்துக்கு போகும்போது நான் உன் கூட இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா. அதே மாதிரி இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் கூடையும் நீங்கள் இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவர்கள் எங்கு சென்றாலும் அவங்களுடைய கரங்களை நீங்கள் பற்றி கொண்டு அவங்க கூட நீங்கள் போகிறீங்க ஏசப்பா. அமேன். எந்த பிரச்சனையும் அவங்க ஃபேஸ் பண்ணாலும் தனியாக அவங்க ஃபேஸ் பண்ணலப்பா. அவங்க கூட அவங்க கரங்களை பிடித்து கொண்டு நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. நீங்கள் அவங்க பட்சத்தில் இருக்கும்போது உலகத்தில் அவங்க தான்ப்பா பெரும்பான்மை.
அம்மேன். ஸ்தோத்திரமாப்பா. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்கப்பா. நீங்கள் அவங்க அருகில் அவங்க கரங்களை பிடித்திருக்கீங்கிற உணர்வு இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வரணும் ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினால் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அம்மேன்.
அமேன். நீங்க.